இந்தியா ஆஸ்திரேலியா சாம்பியன் டிராபி இறுதிப் போட்டி டிக்கெட்டுகளை வாங்க படையெடுத்த ஒரு லட்சம் ரசிகர்கள். அதிகபட்ச டிக்கெட் விலை மூன்று லட்சத்திற்கு விற்பனை. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் சாம்பியன்ஸ் டிராபி கோப்பை இறுதிப் போட்டிக்கான ஒரு டிக்கெட் விலை மூன்று லட்சம் ரூபாய் வரை விற்பனையாகியுள்ளது. மார்ச் ஒன்பதாம் தேதி துபாயில் உள்ள சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இந்த போட்டி நடைபெறுகின்றது. இந்த மைதானத்தில் சுமார் இருபத்தைந்தாயிரம் ரசிகர்கள் அமரலாம். ஆனால் டிக்கெட்டின் விலை ஆன்லைனில் தொடங்கிய உடனேயே சுமார் ஒரு லட்சம் பேர் அந்த இணையதளத்திற்குள் நுழைந்துள்ளனர். சுமார் இரண்டு மணி நேரத்தில் அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துள்ளன. ஒரு டிக்கெட்டின் ஆரம்ப விலை இருநூற்றி ஐம்பது திர்ஹாம், இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் ஆறாயிரம் ரூபாய். பிரீமியம் டிக்கெட்டுகள் ஆயிரம் திர்ஹாம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் இருபத்தி நான்காயிரம் ஆகும். அதிகபட்ச டிக்கெட்டின் விலை பன்னிரண்டாயிரம் திர்ஹாமும் இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் மூன்று லட்சம் ரூபாய் என்றும் கூறப்பட்டுள்ளது. பன்னிரண்டு கேட்டகரியில் டிக்கெட்டுகள் விற்கப்பட்டுள்ளன. இந்த போட்டி பாகிஸ்தானில் நடைபெற்றிருந்தால் குறைந்தபட்ச கட்டணம் வெறும் முன்னூற்று பத்து ரூபாய் மட்டுமே ஆகும். அதிகபட்ச கட்டணமே சுமார் ஏழாயிரம் ரூபாய் தான். இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்த நிலையில் இந்திய அணி ஆடும் ஆட்டங்களும் துபாயிலேயே நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதன் மூலம் இந்தியா மட்டுமின்றி பாகிஸ்தான் ரசிகர்களும் அதிக தொகை கொடுத்து போட்டிகளை பார்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.